வணக்கம். புதிய செய்திகளின் மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் 5 ஆண்டு நிறைவு, 2 நிமிட மௌன அஞ்சலிக்கு அழைப்பு. சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு வழங்கினால் ரணிலுக்கு பதவி, எதிர்க்கட்சி அதிரடி. போர் பதற்றத்திலும் இலங்கை வரும் ஈரான் ஜனாதிபதி, குவிக்கப்படும் இராணுவத்தினர். நாட்டின் முக்கிய பகுதிகளில் 12 மணித்தியாலங்கள் நீர்வெட்டு. ரத்து செய்யப்படும் ரயில் சேவைகள், வெளியான முக்கிய அறிவிப்பு. குறுஞ்செய்தி கிடைத்தால் அவதானம், நாட்டு மக்களுக்கு அவசர எச்சரிக்கை. திருகோணமலையில் 8 வயது சிறுவனின் உயிரை பறித்த ஊஞ்சல் கயிறு. ஈரான் மீது இஸ்ரேல் மீண்டும் தாக்குதல், பல விமான சேவைகள் ரத்து. உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு மௌன அஞ்சலி செலுத்துமாறு பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை வேண்டுகோள் விடுத்துள்ளார். கடந்த 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதி உயிர்த்த ஞாயிறு தினத்தன்று சஹ்ரான் தலைமையிலான பயங்கரவாத தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டு எதிர்வரும் 21ஆம் தேதியுடன் 5 வருடங்கள் பூர்த்தியாக உள்ளது. குறித்த பயங்கரவாத தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை காலை 8:45 மணிக்கு 2 நிமிட மௌன அஞ்சலி செலுத்துமாறு கொழும்பு பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை பொதுமக்களிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இதற்கிடையே உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் ஆத்ம சாந்திக்காக எதிர்வரும் 21ஆம் தேதி இலங்கையின் பல்வேறு வழிபாட்டு தலங்களில் விசேட வழிபாட்டு நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. எதிர்க்கட்சி ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சி எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிக்கும் பட்சத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு பதவி வழங்குவது குறித்து பரிசீலிக்கப்படலாம் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் அசோக் அபேசிங்க குறிப்பிட்டுள்ளார். குருநாகல் பிரதேசத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். ஐக்கிய மக்கள் சக்தியின் எந்த ஒரு உறுப்பினரும் ஐக்கிய தேசிய கட்சியில் இணையப் போவதில்லை எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஈரான் இஸ்ரேலுக்கு இடையில் எந்த நேரத்திலும் மோத நிலைமை ஏற்படலாம் என்ற பரபரப்புக்கு மத்தியில் ஈரான் ஜனாதிபதி இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ளவுள்ளார். எதிர்வரும் 24ஆம் தேதி இலங்கைக்கு விஜயம் செய்யவுள்ள ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசியின் பூரண பாதுகாப்பை ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவினர் ஏற்றுக்கொண்டுள்ளனர். உமா ஓயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்டத்தை மக்களிடம் கையளிப்பதற்காக அவர் இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ளவுள்ளார். ஈரான் ஜனாதிபதியின் விஜயத்தின் போது ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவு மிக நெருக்கமான பாதுகாப்பை வழங்கவுள்ளது. அத்துடன் ஏனைய பாதுகாப்பு ஏற்பாடுகளை ராணுவ கமாண்டோ படை உட்பட முப்படையினரும் வழங்க உள்ளனர். ஈரான் ஜனாதிபதி மத்தள விமான நிலையத்தை வந்தடைந்ததும் பிரமுகர் விருது வழங்கும் நிகழ்வு இடம்பெறும். அதன் பின்னர் உமா ஓயாவிற்கு அழைத்துச் செல்லப்படுவார். கொழும்பிற்கு அழைத்து வரப்படும் ஈரான் ஜனாதிபதி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் கலந்துரையாடலில் ஈடுபடுவார். ஈரான் ஜனாதிபதியின் இலங்கை விஜயம் தொடர்பில் வெளிவிவகார அமைச்சின் அதிகாரிகள் மற்றும் பாதுகாப்பு பிரதானிகளுக்கு இடையில் நேற்று கலந்துரையாடல் ஒன்றும் இடம்பெற்றது.
நாட்டின் சில பகுதிகளில் இன்று மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதன்படி மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல இடங்களில் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. வடமத்திய, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மன்னார் மாவட்டத்தின் சில இடங்களில் பிற்பகலில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். இந்நாட்டின் இளைஞர்கள் எதிர்பார்க்கும் இலங்கையை உருவாக்க முடியும் என்ற உறுதியான நம்பிக்கை தனக்கு இருப்பதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். வீழ்ச்சியடைந்த இலங்கை பொருளாதாரத்தை மீள கட்டியெழுப்புவது கடினமானது என பலரும் கூறிய போதும் அந்த சவாலை ஏற்றுக்கொண்டு 2 வருடங்களுக்குள் நாட்டின் பொருளாதாரத்தை ஸ்திரமான நிலைக்கு கொண்டு வந்ததாக சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி நாட்டை முன்னோக்கி நகர்த்துவதற்கு ஒற்றுமை ஒன்றே தேவை எனவும் தெரிவித்தார். நுவரெலியா மாவட்ட இளைஞர் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் இளம் அரசியல் பிரதிநிதிகளுடன் நேற்று நுவரெலியாவில் ஜனாதிபதி மாளிகையில் இடம்பெற்ற சந்திப்பின் போதே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இதனை குறிப்பிட்டார். நுவரெலியா மாவட்டத்தை சுற்றுலா பயணிகளை அதிகம் கவரும் பிரதேசமாக அபிவிருத்தி செய்வதற்கான அரசாங்கத்தின் வேலை திட்டத்தை சிலர் விமர்சித்து வருவதாக தெரிவித்த ஜனாதிபதி அபிவிருத்தி திட்டத்திற்கு அனைவரினதும் ஆதரவு கிடைத்தால் அந்த திட்டங்களை நாட்டில் பொருளாதாரத்தில் திருப்புமுனையாக மாற்ற முடியும் எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். நாட்டின் சில பகுதிகளில் எதிர்வரும் 24ஆம் தேதி நீர்வெட்டு அமல்படுத்தப்படும் என தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை தெரிவித்துள்ளது. அந்த வகையில் காலை 8:30 மணி முதல் இரவு 8:30 மணி வரை 12 மணித்தியாலங்கள் நீர்வெட்டு அமல்படுத்தப்பட உள்ளது. இதன்படி பேலியகொடை, வத்தலை, யாயல, கட்டுநாயக்க, சீதுவை, களனி, பியகம, மகர, கந்தானி மற்றும் மினுவாங்கொட ஆகிய பகுதிகளில் நீர் விநியோகம் தடை அமுலாக்கப்படும் என தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை அறிவித்துள்ளது. ரயில் பெட்டிகள் இல்லாமையால் 4 ரயில் சேவைகளை ரத்து செய்ய ரயில்வே திணைக்களம் தீர்மானித்துள்ளது. பிரதான மார்க்கம் மற்றும் களனிவெளி ரயில் பாதையிலே குறித்த சேவைகள் ரத்தாகியுள்ளன. எதிர்வரும் 25ஆம் தேதி வரை இந்த நடைமுறை அமுலில் இருக்கும் என ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்படி பிரதான மார்க்கத்தில் காலை 7:02க்கு கொழும்பு கோட்டையிலிருந்து ராகமை நோக்கி பயணிக்கும் ரயில் சேவையும், ராகமையிலிருந்து காலை 7:30க்கு கொழும்பு கோட்டை நோக்கி பயணிக்கும் ரயில் சேவைகளும் ரத்தாகியுள்ளன. அத்துடன் களனிவெளி வீதியின் பாதுகை ரயில் நிலையத்திலிருந்து அதிகாலை 5:20க்கு கொழும்பு கோட்டை நோக்கி பயணிக்கும் ரயில் சேவையும், கொழும்பு கோட்டையிலிருந்து இரவு 7:15 அளவில் பாதுகை நோக்கி பயணிக்கும் ரயில் சேவையும் ரத்தாகியுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது.
தமிழ் மக்களின் உரிமைகளை வலியுறுத்தி மட்டக்களப்பில் உண்ணாவிரதம் இருந்து உயிர்நீத்த தியாக தீபம் அன்னை பூபதியின் 36ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு இலங்கை தமிழரசு கட்சியின் திருகோணமலை மாவட்ட பணிமனையில் இன்றைய தினம் இடம்பெற்றது. இலங்கை தமிழரசு கட்சியின் திருகோணமலை மாவட்ட தலைவர் சண்முகம் குகதாசன் தலைமையில் நினைவேந்தல் நிகழ்வுகள் முன்னெடுக்கப்பட்டது. நிகழ்வின் ஆரம்பத்தில் அன்னை பூபதியின் உருவப்படத்திற்கு பொதுச்சுடரேற்றப்பட்டதோடு மலரஞ்சலியும் இடம்பெற்றது. இதேவேளை கிளிநொச்சி மாவட்டத்தில் இன்று அன்னை பூபதியின் நினைவு தினம் அனுஷ்டிக்கப்பட்டது. குறித்த நிகழ்வானது இன்று காலை கிளிநொச்சி பொது சேவை சந்தை முன்பாக இடம்பெற்றது. நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், முன்னாள் கரைச்சி பிரதேச சபை தவிசாளர் வேளமாலிகிதன், முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். எதிர்வரும் நாட்களில் பாடசாலை மாணவர்கள் நீரிழிவு நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளதா என்பதை கண்டறிய விசேட கணக்கெடுப்பு நடத்தப்படும் என சமூக மருத்துவ நிபுணர் ஷெரின் பாலசிங்கம் தெரிவித்துள்ளார். பாடசாலை மாணவர்களை மையப்படுத்தி நடத்தப்பட்ட சோதனையில் உடல் பருமன், உயரத்துக்கு ஏற்ற எடையில்லாமை ஆகிய இரண்டு காரணிகள் ஆராயப்பட்டதாகவும், நகர்ப்புறங்களில் உள்ள பெரும்பாலான குழந்தைகள் இந்த ஆபத்து காரணிகளால் உயிரிழந்து இருப்பது தெரிய வந்ததாகவும் அவர் கூறினார். மேலும் பாடசாலை சிற்றுண்டி சாலைகளில் விற்பனை செய்யப்படும் உணவு தொடர்பில் சுகாதார அமைச்சினால் முன்னர் தயாரிக்கப்பட்ட ஆலோசனை தொடர் தற்போது செயலிழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் பொதிகள் கிடைத்துள்ளதாக குறுஞ்செய்தி கிடைத்தால் அவதானமாக செயற்படுமாறு நாட்டு மக்களிடம் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் பொதிகள் கிடைத்துள்ளதாக வாடிக்கையாளர்களுக்கு குறுஞ்செய்தி அனுப்புவதில்லை என இலங்கை தபால் திணைக்களம் தெரிவித்துள்ளது. போலியான இணையதளங்கள் மற்றும் போலி இலக்கங்களை பயன்படுத்தி மக்கள் ஏமாற்றப்படுவதாக முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக இலங்கை தபால் திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. இலங்கை தபால் திணைக்களத்தின் பெயர் மற்றும் உத்தியோகபூர்வ இணையதள முகவரியை முறையற்ற விதத்தில் பயன்படுத்தி இந்த மோசடி இடம்பெற்று வருவதாக தெரிய வந்துள்ளது. இது தொடர்பாக தபால் திணைக்களம் பொதுமக்களுக்கு தெளிவுபடுத்தியுள்ளது. தனது திணைக்களத்தினால் அனுப்பப்படும் குறுஞ்செய்திகள் மூலம் வங்கி அட்டை மற்றும் கடன் அட்டை தகவல்களை ஒருபோதும் கேட்பதில்லை என தபால் திணைக்களம் மேலும் குறிப்பிட்டுள்ளது. டயலாக் அக்சியாட்டா மற்றும் பாரதி ஏர்டெல் லிமிடெட் ஆகிய நிறுவனங்கள் இலங்கையில் அவற்றின் செயற்பாடுகளை இணைந்து முன்னெடுப்பதற்கான ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டுள்ளன. இவ்வொப்பந்தத்தின் பிரகாரம் ஏர்டெல் லங்காவின் 100% பங்குகளை டயலாக் கொள்வனவு செய்யும் அதேவேளை அதற்கு பதிலாக இதுவரையில் மொத்தமாக விநியோகிக்கப்பட்ட பங்குகளில் 10.355% பெறுமதியுடைய சாதாரண வாக்குரிமை பங்குகளை ஏர்டெலுக்கு வழங்கும். இது குறித்து தெளிவுபடுத்தி நேற்றைய தினம் ஊடக அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கும் டயலாக் நிறுவனம், நாடளாவிய ரீதியில் தொலைத்தொடர்பு சேவையை மேம்படுத்துவது இலக்காக கொண்டு முன்னெடுக்கப்படும் இந்த இணைப்புக்கு இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழு அனுமதி அளித்திருப்பதாக தெரிவித்துள்ளது. ஐக்கிய நாடுகளின் மூலதன நிதியத்தின் நிறைவேற்று பணிப்பாளராக கலாநிதி பிரதீப் குருகுலசூரிய நியமிக்கப்பட்டுள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபை அறிவித்துள்ளது. கலாநிதி பிரதீப் குருகுலசூரிய 2006 ஐக்கிய நாடுகளின் அபிவிருத்தி நிதியத்தில் இணைந்து பணியாற்றி வருகின்றார். அத்துடன் அவர் உலக வங்கியுடன் இலங்கையில் உள்ள அரசு சார்பற்ற நிறுவனங்களுடன் இணைந்து பணியாற்றினார். இலங்கையின் பொருளாதார நிபுணர் குருகுலசூரிய அமெரிக்காவின் ஏல் பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டம் பெற்றவர். ஐக்கிய நாடுகளின் மூலதன நிதியத்தில் இணைவதற்கு முன்னர் கலாநிதி குருகுலசூரிய சுற்றுச்சூழல் நிதிக்கான ஐக்கிய நாடுகளின் மேம்பாட்டு நிதியத்தின் நிர்வாக ஒருங்கிணைப்பாளராக இருந்தமை குறிப்பிடத்தக்கது.
வாட்ஸ்அப் குழுக்களில் இடம்பெறும் மோசடிகள் தொடர்பில் இலங்கை கணினி அவசர ஆயத்த குழுவிற்கு பல முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன. குறித்த தகவலை இலங்கை கணினி அவசர தயார்நிலை குழுவின் முன்னணி தகவல் பாதுகாப்பு பொறியியலாளர் சாருகா தமுனுபொல தெரிவித்துள்ளார். இது குறித்து தகவல் பாதுகாப்பு பொறியியலாளர் சாருகா தமுனுபொல மேலும் தெரிவிக்கையில், இந்த மோசடிகள் நன்கு அறியப்பட்ட வர்த்தக நாமங்கள் மற்றும் நிறுவனங்களின் பெயர்களை சுரண்டுகின்றன. மோசடி நடவடிக்கைகளில் தனிநபர்களின் வாட்ஸ்அப் எண்களை அவர்களின் அனுமதியின்றி குழுக்களில் சேர்ப்பது என்பது இதில் பிரதான காரணங்களில் ஒன்றாகும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் உள்ள 354 சிறுவர் பராமரிப்பு இல்லங்களில் தற்போது 9,147 சிறுவர்கள் காணப்படுவதாக நன்னடத்தை மற்றும் பராமரிப்பு சேவைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டுகளுடன் ஒப்பிடுகையில் தற்போது சிறுவர் இல்லங்களில் உள்ள சிறுவர்களின் எண்ணிக்கை குறைவடைந்துள்ளதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது. மாற்றீடான பாதுகாப்பின் கீழ் சிறுவர்கள் சிறுவர் இல்லத்தில் சேர்க்கப்படுவதுடன் சிறுவர்கள் குடும்பம் ஒன்றின் கீழ் வளர்வது அவசியமானது என நன்னடத்தை மற்றும் சிறுவர் பாதுகாப்பு சேவைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்தோடு சிறுவர்களுக்கு பாதுகாப்பான மற்றும் பொருத்தமான பாதுகாவலரின் குடும்பத்தின் கீழ் சிறுவர்கள் வளர வேண்டும் என்பதற்காக அதிகாரிகள் பணியாற்றுவதாகவும் திணைக்களம் மேலும் குறிப்பிட்டுள்ளது. திருகோணமலை மூதூர் போலீஸ் பிரிவில் உள்ள தோப்பூர் பகுதியில் ஊஞ்சல் கயிறு கழுத்தில் இறுகி சுற்றியதில் சிறுவன் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் பாலத்தோப்பூர் பகுதியைச் சேர்ந்த 8 வயதுடைய மர்சூன் அஷ்பாக் எனும் சிறுவனே உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. குறித்த சிறுவன் வீட்டில் கட்டப்பட்டிருந்த ஊஞ்சலில் தனியாக ஆடிக்கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் ஊஞ்சல் கயிறானது சிறுவனின் கழுத்தில் இறுகியதாகவும் அச்சந்தர்ப்பத்தில் அவ்விடத்தில் யாரும் இல்லாததால் சிறுவன் உயிரிழந்ததாகவும் போலீஸ் ஆரம்ப கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. உயிரிழந்த சிறுவனின் ஜனாசாவை மூதூர் நீதவான் நீதிமன்ற நீதிபதி தஸ்னீம் பௌசா நேற்று இரவு சம்பவம் இடம்பெற்ற வீட்டுக்கு சென்று பார்வையிட்டார். விசாரணைகளின் பின் ஜனாசா பிரேத பரிசோதனைக்காக திருகோணமலை பொது வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. கடந்த 1991ஆம் ஆண்டு ரோமானியாவில் கொலை குற்றச் செயலில் ஈடுபட்ட இலங்கையர் ஒருவர் ஜெர்மனியில் கைது செய்யப்பட்டுள்ளார். ரோமானியாவின் புச்சரெஸ்ட் பகுதியில் 1991ஆம் ஆண்டு இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளது. கொலையுடன் தொடர்புடைய இலங்கையர் ஜெர்மனியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். எதிர்வரும் 23ஆம் தேதி குறித்த இலங்கையர்கள் ஜெர்மனியில் இருந்து ரோமானியாவிற்கு நாடு கடத்தப்பட உள்ளார்கள். நாடு கடத்தப்பட்டதன் பின்னர் குறித்த இலங்கையர் 19 ஆண்டுகள் சிறை தண்டனைக்கு உட்படுத்தப்படுவார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. 1991ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் இடம்பெற்ற கொலை சம்பவத்தின் பின்னர் சந்தேக நபர் தலைமறைவாகியுள்ளார். நீண்ட விசாரணைகளின் பின்னர் சந்தேக நபர் ஜெர்மனியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். ஈரானில் உள்ள நகரம் ஒன்றின் மீது இஸ்ரேல் ஏவுகணை தாக்குதலை நடத்தியதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இஸ்பஹானில் உள்ள அணுமின் நிலையங்களை இலக்கு வைத்து தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக ஈரானிய அரச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. தாக்குதலின் பின்னர் அணுமின் நிலையங்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படவில்லை என்பதை ஈரானின் அரச ஒலிபரப்பு நிறுவனமான IRIB தகவல் வெளியிட்டுள்ளது. கடந்த வாரம் இஸ்ரேல் மீது ஈரான் ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதலை மேற்கொண்ட நிலையில் அதற்கு பதிலடியாக இந்த தாக்குதல் இஸ்ரேலால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இஸ்ரேலினால் இன்று குறிவைக்கப்பட்ட இஸ்பஹான் நகரம் ஈரானிய ராணுவத்திற்கான ஒரு பெரிய விமான தளத்தையும் அதன் அணுசக்தி திட்டத்துடன் தொடர்புடைய தளங்களையும் கொண்டுள்ளது.
நடான்ஸ் யுரேனியம் செறிவூட்டல் மையம் உட்பட பல ஈரானிய அணுசக்தி நிலையங்களை இஸ்பஹான் மாகாணம் கொண்டுள்ளது. இந்த நிலையில் இஸ்ரேலிய தாக்குதலுக்கு உடனடி பதில் கொடுக்கப்படும் என ஈரான் வெளியுறவு அமைச்சர் எச்சரித்துள்ளார். இதற்கிடையில் ஈரானின் முக்கிய நகரங்களான இஸ்பஹான், ஷஷிராக்ஸ் மற்றும் தெஹ்ரான் ஆகியவற்றில் வணிக விமானங்கள் இடைநிறுத்தப்பட்டுள்ளன என்றும் தெரிய வருகின்றது.